ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். Puthuvasantham TV அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிரக பயிற்சியில் செவ்வாய் பகவான் பயிற்சி பார்க்க போகிறோம். ஏன்னா இருக்கிற கிரகத்திலே 45 நாள் பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் இந்த செவ்வாய் பகவான். அதுவும் உச்சமாகிறார் மகரத்தில். அதனால் இந்த பயிற்சியானது அனைத்து ராசினருக்குமே ஒரு நன்மையான ஒரு பலனை செய்ய போகுது. அதை பற்றி நம்ம விரிவாக காண்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. எப்பவுமே ஒரு குதூகலமானவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். எப்பவுமே வந்து சிரிச்சிற குழந்தைத்தனம் அதிகமாக இருக்கும். எல்லா விஷயமே ஒரு புன்சிரிப்போடு கையாளக்கூடியவங்க, அதிகமாக வந்து யார் சொன்னாலும் கேட்கக்கூடியவங்க, அட்வைஸ் அதிகமாக கேட்பாங்க. எதுவுமே வந்து ஒரு திங்கிங் மைண்ட் உள்ளவங்க, ஒரு ஆழ்ந்த அறிவு கொண்டவங்க. எதையுமே ஒரு எடுத்தோடனே செய்ய மாட்டாங்க, யோசிச்சு தான் இறங்குவாங்க எதுலேயுமே. அதே போல் யாரும் ஒரு எப்பவுமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாக இருக்கும் உங்கள்கிட்ட. ஒருத்தர் துணை இல்லாமல் எங்கேயும் போக மாட்டாங்க. அதாவது எந்த விஷயமா இருந்தாலும் ஒருத்தரை கூட கூட்டிகிட்டு போவாங்க. அத்தகைய அந்த மிதுனராசி அன்பர்கள் இந்த பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியான ஒரு அதி திடீர் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகுது. ஏன்னா திடீர் அஷ்டம் சொல்லக்கூடிய 8ஆம் பாவத்தில் போய் செவ்வாய் பகவான் இப்போ உச்சமாகிறார். ஏன்னா இவங்களுக்கு தான் அந்த திடீர் அஷ்டங்கிறது தேவை. ஏன்னா மிதுனராசி அன்பர்கள் தான் ரொம்ப பழைய நிறையா ஜாதகங்கள் நமக்கு வந்துச்சு. குடும்ப ஜாதகம் நிறையா அனுப்புறீங்க, நிறையா ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நிறையா கஷ்டங்கள் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு. குடும்ப பிரிவினை, பணம் காசு கஷ்டம், வறுமை, கடன் அடைக்க முடியாத சூழ்நிலை, சில பேர் டைவர்ஸ் ஆயிடுச்சு, சில பேர் டைவர்ஸ் ஆனவங்க மறுமணம் செய்யணுங்க கேட்குறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டம். ஏன்னா சனி பகவான் வந்து அத்தகைய பாடத்தை போட்டுட்டு போயிட்டார் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு. அவங்களுக்கு எதுவுமே வாழ்க்கையில் இன்னும் நடக்கவே இல்லை. சனி பெயர்ச்சியானாலும் கூட இன்னமும் மிதுனராசி அன்பர்கள் ஜாதகம் நிறைய அனுப்புறீங்க. அது உங்கள் குடும்ப ஜாதகம் நிறைய அனுப்புறீங்க. அதுக்கு உங்களுக்கு அந்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. அதே போல் இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது பார்த்தீங்கன்னா உச்சமாகிறார், 8ல் உச்சமாகிறார். அப்போ யார் யாருக்கெல்லாம் இந்த மண்ணு மன சார்ந்த பிரச்சனை, சொத்துல பிரச்சனை, உயிரில் பிரச்சனை, இடத்துல பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கோ இந்த மிதுனராசி அன்பர்கள் அவருக்கெல்லாம் இந்த 45 நாள் கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு சாதகமாக தீர்ப்பு வரும். அதே போல் யார் யாருக்கெல்லாம் அந்த குடும்ப கணவனை பிரிஞ்சு டைவர்ஸ் வேணும், ஒரு சாமி கொடுக்க மாட்டாங்க, ஹஸ்பண்ட் இருந்தால் ஒய்ஃப் கொடுக்க மாட்டாங்க, ஒய்ஃப் இருந்தால் ஹஸ்பண்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி நிறையா ஜாதகம் நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு நம்ம தீர்வும் சொல்லியிருக்கோம். நிறைய பேர் சேர்ந்துருக்கீங்க. சரிங்களா? அது போல் உள்ள யாராக இருந்தாலும் சரி, இந்த 45 நாள் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் விருப்பப்பட்டபடியே உங்களுக்கு வாழ்க்கை அமையும். மறுமணமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிரிவினையாக இருந்தாலும் சரி. சரிங்களா? அதே போல் இந்த 40 நாள் எப்போ ஆரம்பிக்குன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியிலேருந்து 5/2/2024லேருந்து 15/3/2024 வரைக்கும் 45 நாள் இந்த செவ்வாய் உச்சமாகிறார். ஏன் நம்ம செவ்வாய் பயிற்சியை முக்கியமாக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான் ஒரு மனிதனுக்கு முக்கியமாக தேவை. ஏன்னா இந்த பாருங்கள், சீருடை பணியாக இருக்காங்களே, போலீஸாக இருக்கவங்க, இராணுவத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்க, சமையல்காரங்க, யூனிஃபார்ம் காக்கி ட்ரெஸ் போடக்கூடிய அனைவருமே செவ்வாய் ஆதிக்கம். அதே போல் மருத்துவத்துறை பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை நிபுணராக இருப்பாங்க, அவங்களாம் செவ்வாய் ஆதிக்கம். பல் டாக்டராக இருப்பாங்க. அதே போல் மிலிட்ரியில் இருக்கக்கூடியவங்க, சரிங்களா? அதே போல் கனரக இயந்திரங்கள் இயக்கக்கூடியவங்க, டிரைவர்ஸாக இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாமே செவ்வாய் ஆதிக்கம் தான். அதே போல் அதீத வீர செயல் செய்யக்கூடியவங்க, மாடுபிடி வீரராக இருப்பாங்க. நீச்சலில் வந்து ஒருத்தர் சிறந்த வீராங்கனையாக வருவாங்க, வீரராக வருவாங்க. அதுக்கெல்லாம் அசாத்திய திறமை கொடுக்கக்கூடியது செவ்வாய் பகவான். நல்ல கட்டுமான உடலமைப்பு கொடுக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். எதையும் துணிச்சா செய்யக்கூடியவங்க. நல்ல நிலைமையில இருந்தால் போலீஸு, இராணுவம் இப்படி போயிடுவாங்க. அதே கொஞ்சம் வலு இழந்திருந்துச்சாங்கன்னா பார்த்தீங்கன்னா ரவுடிசம், இந்த மாதிரி திருடர், இந்த மாதிரி இருக்கவங்க கூடவும் செவ்வாய் ஆதிக்கம் தான். ஆனால் அவங்க கொஞ்சம் என்ன பண்ணுவாங்க, அசுப கிரகங்களோட சேர்க்கையில் இருப்பாங்க. அப்போ நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அது கிரக சேர்க்கையை பொறுத்து தான் நம்மளுடைய முடிவு பண்ண முடியும் ஒரு ஜாதகத்துல. சரிங்களா? அதே போல் யார் ஜாதகத்தில் செவ்வாய் வந்து நல்லா வலுவாக இருந்தால் தான் உங்களுக்கு இல்லறத்தில் திருமண வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப திருமணங்கள் வந்து டைவர்ஸாக இருக்க காரணம் இதுதான். செவ்வாய் பலவீனமாக இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லறத்தில் தாம்பத்தியத்தில் குறைவு ஏற்படும். அதான் நம்ம வந்து செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம். ஆனால் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது இந்த பாவத்தில் ரெண்டாம் பாவத்தில் தோஷம், 4ல் இருந்தால் தோஷம், 7ல் இருந்தால் தோஷம், இந்த மாதிரிலாம் ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து நடைமுறைக்கு ஒத்து வராது. என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் நல்ல நிலைமையில இருக்கணும். 4ல் கேந்திர ஸ்தானங்களில் இருக்கணும், இல்லை திரிகோண ஸ்தானத்தில் இருக்கணும். இருந்தாலே போதும். அது வந்து அப்போ தான் ஒரு இல்லறங்கிறது ஒரு மன மகிழ்ச்சியோடு இருக்கும், தாம்பத்தியம் நல்லா இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஆனால் தோஷங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் தோஷம் உண்டு. சுக்கிரனாக இருந்தாலும் தோஷம், குருவாக இருந்தாலும் தோஷம், செவ்வாயாக இருந்தாலும் தோஷம்தான். எந்த கிரகமும் எல்லா கிரகமும் தோஷம் உண்டு. நீசமாயோ அஸ்தங்கமாயோ வக்ரமாயோ இருந்தால் அனைத்து கிரகங்களுமே தோஷம் உண்டு. மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் இந்த தோஷம்தான். அதுக்கெல்லாம் பரிகாரம் உண்டு. ஆனால் செவ்வாய் தோஷங்கிறது தனியாக ஒன்றும் கிடையாது சாமி. அதை வந்து நீங்கள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது கிடையாது. அது நல்ல நிலைமையில இருக்கணும். சரிங்களா? அதே போல் இந்த பெயர்ச்சியானது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோஷங்கள் இருக்குது சாமி, செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க, அதனால் கல்யாணம் நடக்கல. யார் யாருக்கெல்லாம் அந்த மாதிரி தோஷங்கள் இருக்குது கல்யாணம் சொல்றீங்களோ இப்போ உச்சமாகிறார். இந்த உச்சமாகும் பொழுது கண்டிப்பாக திருமணத்தை நடத்தி வைத்துருவார். யாரெல்லாம் பிரிவினையாக இருந்தீங்களோ, யாரெல்லாம் திருமணம் ஆகாமல் இருந்துச்சோ அவங்களாம் என்ன சேரக்கூடிய சூழ்நிலையும் திருமணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு ராசினுடைய புதன் பகவான் செவ்வாயில சேர்ந்து உச்சமாகி 8ல் இருக்கிறார். அப்போ தந்தை வழி தாத்தா வழி சொத்துக்களில் உங்களுக்கு பங்கு பாக பிரிவினை உண்டு. 8ஆம் பாவங்க பாக பிரிவினை அதில் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தனியாக பத்திரம் போட்டு கொடுத்துருவாங்க. அதே போல் தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு சேரும். விவசாய பணிகள், விவசாய மோட்ரு பைப்புகள், இந்த மாதிரி விவசாய பணிகள் மேற்கொள்கிறவங்க கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். அதே போல் மண்ணு மனை சார்ந்த ஒரு யோகங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இப்போவோ நீங்கள் வாங்கி போட்டிருப்பீங்க, இந்த காலத்துலேயும் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. அது இப்போக்கி அதிக லாபத்துக்கு இருக்கக்கூடிய தன்மையை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் ஒரு வீடு வாசம் வாங்கலாம் சாமி, வாங்கலாமா வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க ஒரு தூரத்தில் ஒரு பூர்வீகத்தை விட்டு கொஞ்சம் தூரத்தில் வாங்குற மாதிரி ஒரு அமைப்பு அமையும். அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ண யாராக இருந்தாலும் சரி அருமையான ஒரு காலமாக இருக்கும். அதே போல் 7 சுக்கிரன் இருக்கார். உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு 5ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 7ல் இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயத்தில் யார் யாரெல்லாம் பிரச்சனை இருந்துச்சோ உங்களுக்கு திருமணங்கள் நடைபெறுங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறார், 7ல் இருக்கார், பூர்வ புண்ணிய அதிபதியாக இருக்கிறார். அப்போ 5ஆம் அதிபதி 7ல் இருக்கும்பொழுது உங்களுக்கு என்ன குழந்தை பாக்கியம். யார் யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப நாளாக கல்யாணம் ஆயிடுச்சு சாமி, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, குழந்தை பாக்கியம் அமையுமா அமையாதான்னு தெரியல, எவ்வளவோ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், எவ்வளவோ பரிகாரம் பண்ணிட்டேன், எந்த கடவுளுக்குமே கண்ணு தெரியல அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டு இருப்பீங்க. அந்த மிதுனராசி யார் அம்பு யாராக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கைமேல் பலனாக வந்து கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு 11ல் குரு இருக்கிறார்.
கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகிறார். சரிங்களா? ஏன்னா சுக்கிர பகவான் உங்களை குரு பார்வையும் உங்களுக்கு வந்து 7ஆம் பாவத்துக்கு இருக்குது. இப்போ 7 சுக்கிர குருச்சுக்கிர முறைன்னு சொல்லக்கூடிய, அதாவது கடன் பிரச்சனை உள்ளவங்க யாரெல்லாம் கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களோ அவங்களாம் கடன் அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். ஏன்னா 8ல் இருக்கும்போது ஒரு திடீர் அஷ்டம் திடீர் லாபம் கண்டிப்பாக உண்டுங்க. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10ல் ராகு இருக்கிறார். குரு பார்வையும் உங்களுக்கு 7ஆம் வீட்டுக்கு இருக்குது. அப்போ மனைவி மூலமாக ஆதாயம், மனைவிக்கு வேலை வாய்ப்பு யாருக்கெல்லாம் வேணும், மனைவிக்கு வேலைக்கு செல்வாங்க. இந்த காலகட்டங்களில் மனைவி உத்தியோகத்துக்கு செல்வாங்க. அதே போல் பெண்கள் சார்ந்த பார்ட்னர்ஷிப் அமையும். யாரெல்லாம் தொழில் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தொழிலில் வந்து பார்ட்னர்ஷிப் வந்து பெண்கள் அதிகமாக வந்து சேருவாங்க. பெண்கள் மூலமாக அதிக கஸ்டமர் வருவாங்க. பெண்களுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஆணாக இருந்தால் பெண்ணாகவும் பெண்ணுக்கு ஆணும் அதிகமான என்ன பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. அதே போல் இந்த உங்கள் மிதுனராசி அன்பர்களே, உங்களுக்கு இருந்து வந்த கஷ்ட காலங்கள் குறையக்கூடிய மாதமாக இந்த 45 நாள் இருக்குங்க. சரிங்களா? ஏன்னா அந்த 3 நட்சத்திரத்தில் போவார், உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அப்போ உத்திராடத்தை போகும்போது அரசு சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனை தீருங்க. திருவோணத்தில் போகும்போது உடல் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக வந்து வைத்தியம் பண்ணுறேன் சாமி, உடல்நிலையில் மாற்றமே இல்லை, மருந்து மாத்திரையாக சாப்பிட்றேன், எந்த முன்னேற்றமும் இல்லை, என்ன தான் பண்ணுறேன்னு தெரியலைன்னு யோசிக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உடல்நிலை சீராகும். ஆஸ்பத்திரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். அதே போல் யாருக்கெல்லாம் ஆயில் பயம், யாருக்கெல்லாம் வந்து நம்ம என்ன இப்படி பண்ணுதே நமக்கு வந்து உயிருக்கு மோசமாயிருமோ, யாரெல்லாம் ஆயில் பயம் உள்ளவங்க யாராக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க, பூர்ணமாக உங்களுக்கு உடல்நிலை குணமாகிவிடும். அதே போல் அந்த ஆயில் பயம் வந்து நீங்குங்க உங்களுக்கு. அதே போல் 8ல் வந்து உங்களுக்கு இருக்கனால கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாயை வைத்து பிழைக்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் கமிஷன் தொழில் பார்க்குறேன்னு சுவாமி அவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக கமிஷன் அதிகமாக கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி சனி 9ல் இருக்கார், பாக்கியத்தில் இருக்கார். அப்போ உங்களுக்கு வர வேண்டிய பாக்கியம் எதுவாக இருந்தாலும் சரி, அது காசு பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக திடீர்னு கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. திடீர் யோகம் கண்டிப்பாக 40 நாள் உண்டு. கண்டிப்பாக உங்களுக்கு மண்ணு மன சார்ந்து உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. உத்தியோகம் சார்ந்து யாரெல்லாம் உத்தியோகத்தை இழந்துன்னு சொன்ன சாமி சொன்னாங்களோ திரும்பவும் அந்த உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மிதனாசிக்கு உண்டு இப்போதைக்கு. சரிங்களா? அது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அதே போல் 11 10ல் ராகு இருக்கனால உங்களுக்கு கண்டிப்பாக தொழிலில் இன்னொரு தொழில் பண்ணுற அமைப்பு உங்களுக்கு உண்டுங்க. யார் யாரெல்லாம் ஒரு தொழில் பார்த்துட்டு சாமி இன்னொரு தொழில் எக்ஸ்ட்ரா பண்ணலாமான்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு தொழில் அமைக்கிற அமைப்பு உண்டு. அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மறைமுக தொழில் பண்ணுறவங்க, ரெண்டு தொழில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்களாம் அந்த காலகட்டத்தில் நீங்கள் தொடங்கலாம். உங்களுக்கு அருமையான காலகட்டமாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு 4ல் கேது, சரிங்களா? 4ல் கேது இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு வீடு கட்டுற அமைப்பு உங்களுக்கு உண்டு. எப்போவுமே அந்த விதி ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 1.5 வருஷத்துக்கு கேது பகவான் இருப்பார். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த 1.5 வருஷத்தில் நீங்கள் வீடு கட்ட வேண்டிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. வீடு கட்டி அதில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணுற ஒரு அமைப்பு உண்டு. அந்த காலகட்டம் இந்த 40 நாள் காலகட்டமாக இருக்கும். கண்டிப்பாக வீடு வாசல் கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா நிறைய பேர் முன்னாடியே கட்டியிருப்பீங்க. நான் மிதுனராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அஷ்டமச்சனி காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க. பாதி கட்டியிருப்பீங்க, பாதி ஏறி பாதி ஏறாமல் இருக்கும், செலவு சென்டிங் பண்ண முடியாமல் இருக்கும், அதெல்லாம் காசு பணம் கையில் இல்லாமல் இருக்கும். இப்போ எல்லாம் உங்களுக்கு கூடி வருங்க. உங்களுடைய பிரச்சனைகள் தீரக்கூடிய காலமாக இந்த 45 நாள் இருக்கும். ஏன்னா 7ல் சுக்கிரன் இருக்கும்பொழுது உங்களுக்கு நம்ம அனைத்திலும் வெற்றி கொடுக்கும். அப்போ பணம் காசு உங்களுக்கு கையில் வந்துடும், வருமானம் பெருகும். ஏன்னா 2ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான். உங்கள் ரெண்டாவது சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் வந்து பெயர்ச்சி ஆகும்போது உங்களுக்கு 6ல் இருப்பார். சரிங்களா? அப்போ உத்தியோகத்தை தரக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் அமையும். அதே போல் ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து 7ல் இருக்கும்பொழுது மனைவி பேரில் ஏதாவது செய்யுங்க, உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. மனைவி பெயரில் மண் மனை வாங்குறதோ இல்லை ஒரு லாட்ரி வாங்குறதோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக திடீர் யோகத்தை இந்த 40 நாள் கொடுக்கும். மனைவி மூலமாக பெறுவீங்க. சரிங்களா? அதே போல் செவ்வாய் உச்சமாகும்போது உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் இருக்கும்பொழுது நல்ல ஒரு கட்டுமான உடலமைப்பு, உடம்பு என்ன பலமாகும், மனதும் என்ன தைரியம் வீரியம் அதிகமாகும். அப்போ மனதளவிலும் சரி உடம்பளவிலும் சரி தைரியமாக செயல்படுவீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து பாக்கியமும் இனிமேல் கிடைக்கும். சரிங்களா? அதனால் இனி வரும் காலங்கள் உங்களுக்கு அருமையான காலம். 40 நாள் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் செல்ல நினைக்கக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக 40 நாள் போயிடுவீங்க. யாருக்கெல்லாம் பாஸ்போர்ட் இல்லை, விசா வரல, அந்த பர்மிட் வரல, இப்போல்லாம் யாரெல்லாம் புலம்புறீங்களோ அவங்களாம் கண்டிப்பாக 40 நாள் இந்த விசா பர்மிட்டு எல்லாம் வந்துடும். நீங்கள் கண்டிப்பாக செல்வீங்க. அது மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கோங்க. ஆய்வு பண்ணிக்கிட்டு அதுக்கு ஏற்றப்ப முடிவு எடுங்க. ஏன்னா நிறையா மிதுனராசி அன்பர்கள் உங்கள் குடும்ப ஜாதகத்தை அனுப்புறீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் ஜாதகத்தை பார்த்து நீங்கள் செயல்படுங்க. ஏன்னா நிறையா பேர் நண்பர்கள் வந்து ஜாதகம் பார்க்கும்பொழுது நம்ம சொல்கிறோம், இதை நீங்கள் முறையாக செஞ்சுருக்கணுமா, ஏன் இப்போ செய்யலை, இல்லை சாமி நான் பார்க்கல, தவற விட்டுட்டேன். ஏன்னா நம்ம ஜாதகம் பார்க்குறது எதுக்குன்னா முன்னெச்சரிக்கையாக தான் நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் இப்போ நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, குடும்பத்தை அனுப்புறீங்க, நம்ம பார்க்குறோம். பார்க்கல கேட்கும்பொழுது நீங்கள் பார்க்கலையா ஜாதகத்தை, ஏம்மா பார்க்கலன்னா நான் பார்க்கல சாமி, அதுக்கப்புறம் நம்ம தீர்வு சொல்கிறோம், அது வேறு. இருந்தாலும் நீங்கள் எந்த ஒரு முடிவு டிசிஷன் எடுக்கும் போதும் சரி உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணிட்டு முடிவெடுங்க, அது உங்களுக்கு நல்லதே நடக்கும். சரிங்களா? அப்போ இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த 40 நாள் ஒரு அருமையான ஒரு நாளுங்க, அதை பயன்படுத்திக்கங்க.